வணக்கம் மக்களே, ரஜினி மற்றும் கமலை பற்றிய சுவாரஸ்யமான வீடியோவை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். கமல் தயாரிப்பில் ரஜினி தொடர்ந்து 2 படங்கள் நடிக்க இதுதான் காரணம். கமல் தயாரிப்பில் அடுத்தடுத்து 2 திரைப்படங்களில் நடிப்பதாக ரஜினி ஒப்புக்கொண்டுள்ளார். ராஜ்கமல் பிலிம் சார்பாக கமல் தயாரிக்க போகும் படங்களில் ரஜினி நடிக்க என்ன காரணம் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவா பார்க்க போறோம். கமலஹாசன் தயாரிப்பில் ரஜினி ஒரு படத்தில் நடிக்க போவது உறுதியாகிவிட்டது. சுந்தர் சி தான் அப்படத்தை இயக்க உள்ளார். இதன் அறிவிப்பு ஒரு சில நாட்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் மேலும் கமலின் தயாரிப்பில் ஒரு படத்தில் ரஜினி நடிக்க போறாராம். அப்படத்தில் கமலும் ரஜினியும் இணைந்து நடிக்க இருப்பதாக செய்திகள் வருகின்றன. இவ்வாறு கமலின் தயாரிப்பில் திடீரென ரஜினி தொடர்ந்து 2 படங்களில் நடிக்க என்ன காரணம் என்றுதான் ஒட்டுமொத்த கோலிவுட் வட்டாரமும் கேள்வி கேட்டு வருகின்றனர். ஒரு சிலர் ரஜினி கமலுடன் இணைந்து நடிக்கும் படத்தோடு நடிப்பில் இருந்து ஓய்வு பெற இருக்கின்றார், அதனால்தான் தன் கடைசி படத்தை நெருங்கிய நண்பரான கமலின் தயாரிப்பில் அவருடன் இணைந்து நடித்து விடலாம் என தலைவர் முடிவெடுத்திருக்கிறார் என சொல்கின்றனர். மேலும் ஒரு சிலர் கமலின் நடிப்பில் கடைசியாக வெளியான தக் லைஃப் திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்து விட்டது. மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான தக் லைஃப் படத்தை கமல்தான் தயாரித்தார். அப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு வசூலை பெறவில்லை என்பதால் கமலுக்கு நஷ்டம் ஏற்பட்டது. அந்த நஷ்டத்தை ஈடு செய்ய ரஜினி தானாக முன்வந்து கமலின் தயாரிப்பில் அடுத்தடுத்து 2 படங்களில் நடிப்பதாக கூறியிருக்கிறார் என்றும் ஒரு தகவல் உண்டு. திடீரென கமலின் தயாரிப்பில் ரஜினி நடிக்க இருப்பதற்கு கண்டிப்பாக ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம்தான் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் இப்படங்களுடன் ரஜினி சினிமாவில் இருந்து மட்டும் ஓய்வு பெறக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களின் எண்ணமாக இருந்து வருகின்றது. இந்நிலையில் ரஜினி, சுந்தர் சி, கமல் என்ற யாரும் எதிர்பார்க்காத காம்போவில் தலைவர் 173 திரைப்படம் தயாராகி உள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு துவக்கத்தில் துவங்கி 2027ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படம் திரையில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கப்பட்டுவிட்டது. கண்டிப்பாக இப்படம் கலகலப்பான கமர்ஷியல் விருந்தாக ரசிகர்களுக்கு அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ரத்தம் தெறிக்க தெறிக்க ஆக்ஷன் படங்களாக பார்த்து சலித்து போன ரசிகர்களுக்கு இது போன்ற ஒரு என்டர்டைன்மெண்ட் சார்ந்த படங்கள் தான் தற்போது அவசியமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு படத்தை சூப்பர் ஸ்டாரை வைத்து சுந்தர் சி கண்டிப்பாக கொடுப்பார் என்ற நம்பிக்கை அனைவரிடத்திலும் உள்ளது. மேலும் கமல் இப்படத்தை தயாரிப்பதால் அந்த நம்பிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. இப்படம் ஒரு பக்கம் இருக்கையில் ரஜினி கமல் இணையும் படத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கின்றனர்.
அநேகமாக அப்படத்தை நெல்சன் இயக்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்சமயம் நெல்சன் இயக்கத்தில் ரஜினி ஜெயிலர் 2 படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு பிப்ரவரி மாதமும் ஜூன் மாதம் இப்படம் வெளியாகும் என்றும் தெரிகிறது. அதைத் தொடர்ந்து ரஜினி கமல் இணையும் படத்தின் கதையை தயார் செய்யும் பணியில் நெல்சன் இறங்கியிருக்கிறார். முழு கதையை தயார் செய்துவிட்டு 2027ஆம் ஆண்டு அப்படத்தின் படப்பிடிப்பை துவங்கலாம் என்ற ஒரு யோசனையை ரஜினி கமலிடம் நெல்சன் சொன்னதாகவும் அதற்கு அவர்கள் ஓகே சொன்னதாகவும் கூட தகவல் வந்தது. எனவே கிட்டத்தட்ட ரஜினி கமல் இணையும் படத்தை நெல்சன் இயக்க இருப்பது உறுதியாகிவிட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரஜினி கமலை பற்றிய சுவாரஸ்யமான பதிவை பார்த்தோம். இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.